புது பெருங்களத்தூர் ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா மூன்று நாட்கள் அற்புதமாக நடைபெற்றது. அவர்களின் அரிய சேவையை நமது M S G vlog மற்றும் பத்து vlogs மனமாற பாராட்டுகிறது. சுந்தர விநாயகர் கோவில் ட்ரஸ்ட் தலைவர் திரு ஆர் நேரு, செயலாளர் திரு சர்க்கரை, பொருளாளர் திரு கே நடராஜன், முன்னாள் செயலாளர் திரு ஜி மகேந்திரன், முன்னாள் பொருளாளர் திரு என் கோவிந்தசாமி, ஆலோசகர் திரு பாஸ்கர் மற்றும் ஆலய செயற்குழு உறுப்பினர்கள் திரு we Thiagarajan, Thiru L Venkatesan, திருமதி சுமதி மோகன்குமார், திரு கண்ணன், திரு ஸ்ரீனிவாசன் கண்ணன், திரு கண்ணன் நேரு ஆகியோர் முன்னின்று இந்த விழா ஏற்பாடுகளை அற்புதமாக செய்துள்ளனர். தொடர்ந்து இவர்களின் ஆன்மீக பணி சிறக்க நமது M S G vlog மற்றும் பத்து vlogs மனமாற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.